மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி திமுக வடக்கு ஒன்றிய செயலாளரும் சீமானூத்து ஊராட்சி மன்ற தலைவருமான டாக்டர் அஜய் பாண்டி அவர்களின் பிறந்த நாளையொட்டி சீமானுத்து ஊராட்சி அலுவலகத்தில் நண்பர்கள், கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து கேக் வெட்டி அவரது பிறந்த நாளை கொண்டாடினர். பின்னர் அவருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் அறுசுவை விருந்து அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கட்சி நிர்வாகிகள், நண்பர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முன்னதாக அஜய் பாண்டி சென்னையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை நேரில் சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்து பெற்றது குறிப்பிடத்தக்கது. Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.